பாடல் எண் இருநூற்று அறுபத்தி ஐந்து கயல்விழித்தேன் எனை திரு அண்ணாமலை திருப்புகழ் ராகம் கேதார கவுளை தாளம் ஆதி கயல் விழித்தேன் செயல் அழித்தாயன கணவகட்டேன் என வெறுமாது கயல் விழித்தேன் என செயல் அழித்தாயன கணவ கட்டேன் என வெறுமாது கருது புத்திராயன புதல்வர் அப்பாயன கதரிட பாடையில் தலைமீது கருது புத்திராயன புதல்வர் அப்பாயன கதரிட பாடையில் தலைமீதே பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் போட்டாவர சமனாரூ பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் போட்டாவர मना पर्य कै पासम् विरम् अपोदने परीगरितावणु पर्यकैपासम् विरम् अपदने परीगरितावै तर तरवेणु அயில் அறச்சேவல் கைக்கு நிதரத்தோகை உற்றருணையில் கோமுற துறைவோ நே அயில் அறச்சேவல் கைக்கு நிதரத்தோகை உற்றருணையில் கோமுற துறைவோ அருணையில் கோபுர துறைவோ அமரர் அமர அத்தா சிறு குமரி முத்தா சிவத்தரிய சொற்பலர்களோ நே அமரத்தா சிறு குமரிமுத்தா சிவத்தரிய சொற்பாவலர் நீ அரிய நீ சொற்பலர் களியோனே புயலிழைப்பாறு பொற்சைலமைச்சாரலில் முனமரப்பாவையை உணர்வோ நே புயலிழைப்பாறு மொய்சாரலில் முனமரப்பாவையை உணர்வோ நே டு கடற் ஒரு முழு சேவக பெருமாளே கொடிபட பூதர கடற் சூரனை ஒரு முழு சேவக பெருமாழேம் பரியகை பாச விட்டெரியும் அப்போதனை பரிகரி தாவியை தர வேணும் பரிய கை பாசம்ெரியுமா போதனை பரிகரித்தாவியை தர வேணும் பொடிபட பூதரத்தோடு கடல் சூரனை ஒரு முழு தேவகம் பெருமாளை கொடிபட பூதரத்தோடு சூரனை ஒரு முழு பெருமா சூரனை பொறுமுழு தேவக பெருமாளை பாடல் எண் இருநூற்று அறுபத்தி ஐந்து கயல் விழித்தேன் என திருவரண திருப்புகள் கயல் என செயலித்தாய் என கனவா கெட்டேன் என கயல்விழித்தேன் கண்விழித்து உனக்கு நெடுநாட்கள் பணிவிடை செய்தேனே என்னை செயலழித்தாய் என இப்பொழுது எனக்கு ஒரு செயலும் இல்லாது பிரிந்து சென்று விட்டாயே என்றும் கணவா கெட்டேன் என என் நாயகனே நான் மாங்கல்யத்து எழுந்து நிற்கின்றேனே என்று மனைவி கதறவும் பெரு மாது கருது புத்தரா என பத்து மாதங்கள் என்னை தன் வயிற்றில் சுமந்து பெற்ற தாயார் என் உள்ளத்தில் நீங்காத மைந்தனே என புலம்பவும் புதல்வர் அப்பா என கதறிட பெற்ற குழந்தைகள் அப்பா அப்பா என்று துக்கம் தாங்காமல் கதறி அழவும் பாடையில் தலைமீதே பயில் கூலத்தாள் அழ பாடையில் தலைவாகத்தில் நின்று கொண்டு அன்புடன் பழகிய சுற்றத்தார் அழுது கண்ணீர் விடவும் பழைய நட்பார் அழ இளமைக்கால நண்பர்கள் அழவும் பறைகள் கொட்டா வர சாவு பறைகள் ஒலித்துக் கொண்டு வரவும் பறை திமிழி திமிர் தமடு தம்பம் பற்கரைய உறவினர் அலற என்று பெரிதொரு திருப்புகள் சமணாரும் பரியகை பாசம் விட்டு எரியும் அப்பொழுது எனை யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள பாசக்கயிற்றை என் மீது எறிகின்ற அந்த சமயத்தில் காதனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடு என்னை பரிகரித்து ஆவியை தர வேண்டும் அந்த துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும் அயிலற சேவல் கைக்கு இனிது தர வேலாயுதத்தையும் தர்மத்தின் வடிவாக விளங்கும் சேவலையும் திருக்கைகள் இனிதாக விளங்க தான தவ நூல்கள் தழையவே செருகு கொட்டி குரல் பயிலுமாம் சேவல் விருத்தம் தோகை உற்று அருணையிலே கோபுரத்து உறைவோனே மயிலின் மேல் அமர்ந்து திருவண்ணாமலையில் கோபுரத்து இளையவனே இந்த வரியில் வேல் மயில் சேவல் மூன்றும் வருவது சிறப்பாக அமைந்திருக்கிறது அமரர் அத்தா தேவலின் தலைவனே சிறு குமரி முத்தா தேவயானை சிறுமிக்கு முத்தனைய முத்தையனே சிவத்து அரிய சொற்பாவலர்க்கு எளியோனே சிவபெருமானை அரிய பாக்களால் ஏத்தும் கவிஞர்களுக்கு எளிதாக அருளித் தருபவனே புயல் எழைப்பாறு பொன் செயல மொய்ச்சாரலில் மேகங்கள் தங்குகின்ற அழகிய வெள்ளிமலையின் நெருக்கமான மலைச்சாரலில் புன மரப்பாவையை புணர்வோனே திணிப்புனம் காத்த வேடச்சிறுமியான வள்ளியுடன் கலந்தவனே பொதரத்தோடு பொடிபட மலைகள் பொடியாகும்படி கடல் சூரனை கடலில் ஒளித சூரபத்மனி முழு சேவக பெருமாளை போரில் எதிர்த்த முழுதும் பராக்கிரமம் உடைய வீரனே யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள பாசக்கையிற்று என் மீது வீசி எரிகின்ற அந்த சமயத்தில் என்னை துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும்